உங்கள் சொதப்பல் டெக். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யூடியூப் சேனல் ஆரம்பித்து புதுசாக ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரும் ஃபஸ்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதுசாக மானிட்டேஷனில் ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. கூடவே வந்து புதுசாக யூடியூப் கைட்லைன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. இதனால் இதில் எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதனால் யாரும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தஞ்சில் புதுசாக ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம ஆடு வந்து வாங்காமே, அதாவது மானிட்டேஷன் வாங்காமே நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு புதுசாக ஒரு ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு பேர் வந்து ஃபேன் ஃபண்டிங் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதில் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் தேவையில்ல, ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருந்தால் போதும். நம்ம சேனலில் தொண்ணூறு நாட்களில் மூணு வீடியோஸ் மட்டும் போட்டிருந்தா போதும். ஆனால் நம்ம அந்த தொண்ணூறு நாட்களில் ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்குள்ளேயே மூவாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா தொண்ணூறு நாட்களில் வந்து நம்மளுக்கு மூணு மில்லியன் ஷார்ட்ஸ் வியூஸ் இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஆடு மட்டும் வராது. ஆனால் நமக்கு சூப்பர் thanks, super சேட்டு, கூடவே வந்து சேனல் மெம்பர்ஷிப், இது எல்லாமே வந்து நம்மளுக்கு எலிஜிபிள் ஆகிடும். இது மூலமாக வந்து நம்ம வீடியோ போட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சூப்பர் தேங்க்ஸை வந்து பை பண்ணி நமக்கு thanks பண்ணுறாங்க அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய அமௌண்ட்ஸ் எல்லாமே நாம் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஆனால் நமக்கு ஃபுல்லாக மானிட்டேஷன் வேணும், ஆடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கன்ஃபார்மாக ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கணும், நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஷார்ட்ஸுக்கு தொண்ணூறு நாளில் நமக்கு பத்து மில்லியன் ஷார்ட்ஸ் வியூஸ் இருக்கணும்.